அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வெள்ளை பட்டாணி குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து பட்டாணியை நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து கழுவிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவும் தண்ணி உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி விசில் போட்டு வேக விட்டுடலாம். நான் ஒரு 10 விசிலுக்கு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு. இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 5 சில்லு தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். இதை மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு தக்காளியை நான் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கிற பட்டாணியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து 2 உருளைக்கிழங்கை நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதை தோலை நீக்கிட்டு நல்லா மசிச்சு விட்டு இதையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தா பட்டாணி குருமா இன்னும் நல்லா திக்காக வரும். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்குது. எல்லாம் நல்லா ஒன்றாகி நல்லா திக்காகி வந்திருக்குது பாருங்கள் குருமா. இப்போ வந்து நம்ம மல்லிக்கீரை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குருமா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.